வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் அடக்குமுறைகளுக்கு பயன்படுத்தப்படாது, நீதியமைச்சர் உறுதி. இலங்கையை சூழ்ந்த காற்று, சேதமடைந்த வீடுகள், போக்குவரத்தும் தடை. வடமாகாண காணிகளை ஏன் நிர்ணயம் செய்யக்கூடாது? sarath வீரசேகர கேள்வி. 600 ரூபாவிற்கு பதிலாக 60,000 ரூபா பத்திரத்தில் கையொப்பமிட வற்புறுத்தல், மிரட்டிய NPP இணைப்பாளர், சக வேட்பாளர்கள் குற்றச்சாட்டு. பிரபாகரன் பொட்டு அம்மானை மீட்க கப்பல் அனுப்பிய அமெரிக்கா, விமல் வீரவன்ச. சுமந்திரன் கஜேந்திரகுமாரிடையே இன்று விசேட சந்திப்பு. ஊடகங்களை அடக்குமுறைக்கு உட்படுத்த அரசாங்கம் முயற்சி, எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தற்போது மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்று வருகின்றது. உயிர்களுடன் விளையாடும் யாழ் மாநகர சபை, நடவடிக்கை எடுப்பாரா ஆளுநர் வேதநாயகன்? வவுனியா கல்மடு மகாவித்தியாலயத்தில் கலை, கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டு விழா.
தொடர்பான விரிவான செய்திகள்.
புதிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இனவாதம், மதவாதம் அல்லது வேறு விடயம் ஒன்றை காரணமாக்கிக் கொண்டு அடக்குமுறைக்கு பயன்படுத்துவதற்கு தயாரிப்பதில்லை என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்து புதிய சட்டம் ஒன்றை வரைவதற்கு ஏற்புடையதாக பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்வதன் கீழ் பல்வேறு அமைப்புகள் மற்றும் 240 பேர் இணைந்து தயாரித்து கைச்சாத்திட்டுள்ள யோசனைகள் அடங்கிய பிரேரணை ஒன்று அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் நேற்றைய தினம் நீதி அமைச்சில் வைத்து கையளிக்கப்பட்டது. இதன்போது அங்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இனவாதம், மதவாதம் அல்லது வேறு விடயம் ஒன்றை காரணமாகிக் கொண்டு அடக்குமுறைக்கு பயன்படுத்துவதற்கு இந்த சட்டத்தை தயாரிப்பதில்லை. உலகளாவிய பயங்கரவாத சவால்களுக்கு முகம் கொடுப்பதற்கு இவ்வாறான சட்டம் ஒன்று தேவையாகும் என்றார். இலங்கையில் கடந்த 2 நாட்களாக கடும் காற்று வீசி வருகின்ற நிலையில் வீட்டின் கதவு, வேலிகள் சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் வீதிகளூடான போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. அந்த வகையில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட அண்ணா நகர் கிராமத்தில் நேற்று மதியம் வீதியோரமாக நின்ற மரம் முறிந்து வீழ்ந்ததில் வீட்டின் வேலியின் தகரங்கள் சேதமடைந்தமையுடன் மற்றைய வீடு ஒன்றின் பிரதான வாயில் கதவும் சேதமடைந்துள்ளது. இவ்விடயம் தொடர்பாக முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் தர்மகுணசிங்கம் சுஜீவன் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை மற்றும் மின்சார சபைக்கு வழங்கிய தகவலை அடுத்து மின்சார சபையினர் மின்சார தடையினை நிவர்த்தி செய்தமையுடன் பிரதேச சபையினர் மரத்தினை அகற்றி போக்குவரத்தினையும் சீரமைத்தனர். இதேவேளை கொழும்பில் கடும் காற்று மழையால் தெமட்டகொடையில் உள்ள ஒரு ஆடை தொழிற்சாலையில் சுவர் இடிந்து வீழ்ந்ததில் 2 பெண்கள் உட்பட 3 பேர் காயமடைந்தனர். கிராண்ட்பாஸ் போலீஸ் நிலையத்திற்கு அருகில் ஒரு மரம் வீழ்ந்ததில் 6 வீடுகள் சேதமடைந்தன. அதே நேரம் மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் சாலையில் பயணித்த வாகனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களும் கடும் சேதங்களுக்கு உள்ளாகியுள்ளதை சமூக ஊடகங்களில் வெளியான காட்சிகள் காட்டுகின்றன.
பலத்த காற்று காரணமாக கடலோர பிரதான சிலாபம் மற்றும் களனிவெளி உள்ளிட்ட அனைத்து ரயில் பாதைகளிலும் பல இடங்களில் மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் முறிந்து விழுந்துள்ளன. அவற்றை அகற்ற குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் உள்ள சகல மாகாணங்களின் காணிகளும் நிர்ணயம் செய்யப்படும் போது வடக்கு மாகாண காணிகளை ஏன் நிர்ணயம் செய்யக்கூடாது? இலங்கை தமிழரசுக் கட்சியின் எதிர்ப்புக்கு அரசாங்கம் அடிபணிந்தால் அது சமஷ்டி ஆட்சிக்கு இணக்கம் தெரிவித்ததாக அர்த்தப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் sarath வீரசேகர தெரிவித்துள்ளார். காணி நிர்ணய வர்த்தமானி அறிவித்தலை முழுமையாக செயற்படுத்தினால் இன நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழ் அரசியல்வாதிகள் குறிப்பிடுகின்றார்கள். 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வடக்கு மாகாணத்திலிருந்து 25,000 சிங்களவர்களும் 15,000 முஸ்லிம்களும் 24 மணி நேரத்துக்குள் பலவந்தமான முறையில் வெளியேற்றப்பட்டார்கள். நல்லிணக்கத்துக்கு முன்னுரிமை வழங்குவதாயின் இவர்களின் பரம்பரையினரை வடக்கில் மீண்டும் குடியமர்த்த வேண்டுமெனவும் வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவித்ததாவது, காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் பிரகாரம் 2025-3-28 தேதியன்று காணி திணைக்களத்தால் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழ் அரசியல்வாதிகள் சமூக கட்டமைப்பில் தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்தி பாரிய எதிர்ப்பினை உருவாக்கினார்கள். பிரசுரிக்கப்பட்ட இந்த வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெற வேண்டுமென்று தமிழ் அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த நிலையில் வர்த்தமானியை மீளப்பெறுவதாக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அரசாங்கத்தின் தீர்மானத்துக்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துள்ளார். 1931ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் பிரகாரம் நாட்டின் சகல மாகாணங்களிலும் உள்ள காணிகள் நிர்ணயிக்கப்பட்டு யுத்த சூழல் மற்றும் ஏனைய காரணிகளால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண காணிகள் அளக்கப்படவில்லை. பிரசுரிக்கப்பட்டுள்ள இந்த வர்த்தமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களில் தெரிவு செய்யப்பட்ட பகுதிகளின் காணிகளை நிர்ணயம் செய்வதற்கு விளம்பரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. வடக்கு காணிகள் தமக்கு சொந்தமென்று குறிப்பிடுபவர்கள் காணி உரித்து பத்திரங்களை 3 மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும், இல்லையேல் குறித்த காணிகள் அரசுடைமையாக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தமது காணி என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் அதற்கான ஆவணங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இதில் என்ன பிரச்சனையுள்ளது? நாட்டிலுள்ள சகல மாகாணங்களின் காணிகளும் நிர்ணயம் செய்யப்படும் போது ஏன் வடக்கு மாகாண காணிகள் நிர்ணயம் செய்யப்படக்கூடாது?
இலங்கை தமிழரசு கட்சியின் எதிர்ப்புக்கு அரசாங்கம் அடிபணிந்தால் அது சமஷ்டி ஆட்சிக்கு இணக்கம் தெரிவித்ததாக அர்த்தப்படும். நாட்டை பிளவுபடுத்தும் பிரிவினைவாத கொள்கையுடன் தான் இலங்கை தமிழரசு கட்சி செயல்படுகின்றது. பிரிவினைவாத கொள்கைக்காகவே போராடுகின்றது. இந்த வர்த்தமானி அறிவித்தலை முழுமையாக செயற்படுத்தினால் இன நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழ் அரசியல்வாதிகள் குறிப்பிடுகின்றார்கள். 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வடக்கு மாகாணத்திலிருந்து 25,000 சிங்களவர்களும் 15,000 முஸ்லிம்களும் 24 மணி நேரத்திற்குள் பலவந்தமான முறையில் வெளியேற்றப்பட்டார்கள். நல்லிணக்கத்துக்கு முன்னுரிமை வழங்குவதாயின் இவர்களின் பரம்பரையினரை வடக்கில் மீண்டும் குடியமர்த்த வேண்டும் என்றார். யாழ் வடமராட்சி கிழக்கு தேசிய மக்கள் சக்தியின் இணைப்பாளர் மீது தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி வேட்பாளர்கள் ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்கள். சமூக மாற்றத்துக்கான ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே மேற்படி தெரிவித்தனர். கட்சியின் போனஸ் ஆசனம் பகிர்ந்து அளிக்கப்பட்ட விதத்தில் முரண்பாடுகள் இருப்பதாக தெரிவித்த வேட்பாளர்கள் வடமராட்சி கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியின் இணைப்பாளர் மீதும் குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். கட்சி பணம் தராத போதிலும் சிறிய தொகையொன்றிற்காக பெரிய தொகைக்கான கையெழுத்தை வாங்க முனைந்ததாக இணைப்பாளர் மீது குற்றச்சாட்டு இருப்பதாக ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த பெண் வேட்பாளர், நான் 11ஆம் வட்டாரத்தில் முதன்மை வேட்பாளராக போட்டியிட்டேன். எனக்கு கட்சியிலிருந்து எந்த ஒரு நிதியும் வரவில்லை. எனது தேர்தல் செலவுக்காக 600 ரூபாய் தான் இணைப்பாளரால் தண்ணீர் போத்தலுக்கு வழங்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு இணைப்பாளர் 600 ரூபாய் செலவிற்காக தந்துவிட்டு 60,000 ரூபாவிற்கான பத்திரத்தில் கையொப்பமிடுமாறு என்னிடம் கையெழுத்து வாங்க முனைந்தார். இல்லாவிட்டால் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டி வரும் என்று எச்சரித்ததாகவும் தான் கையெழுத்திடவில்லை என்றும் குறித்த பெண் வேட்பாளர் தெரிவித்துள்ளார். இறுதிக்கட்ட போரின் போது தலைவர் பிரபாகரன் மற்றும் பொட்டு அம்மான் உள்ளிட்டவர்களை அமெரிக்கா உயிருடன் கோரி இருந்ததாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர்களை மீட்பதற்காக அமெரிக்க கப்பல் ஒன்று கூட அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது என்றும் விமல் வீரவன்ச தெரிவித்திருந்தார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், டயஸ்போராக்களுடன் இந்த அரசாங்கத்துக்கு தொடர்பு இருக்கின்றது. தேர்தல் தொடர்பில் அவர்களுடன் கொடுக்கல் வாங்கல்கள் கூட இருந்திருக்கலாம். நிதி உதவி கூட கிடைக்க பெற்றிருக்கும். கனடாவில் இனவழிப்பு நினைவகம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு கூட வெளியிடப்படவில்லை. இனவழிப்பு வாரம் அறிவிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் மற்றும் கொழும்பில் கூட இனவழிப்பு நினைவு கூறப்படுகின்றது. ஆனால் ஆட்சியாளர்கள் போர் வீரர்களுக்குரிய கௌரவத்தை வழங்கவில்லை. டயஸ்போராக்களுக்கு மனம் வலிக்கும் என்பதால் தான் போர் வீரர்களை கூட சிப்பா என ஆட்சியாளர்கள் விழித்துள்ளனர். போர்க்காலத்தில் கூட சர்வதேச அழுத்தங்கள் இருந்தன. அது இன்னும் தொடர்கின்றது. இறுதிக்கட்ட போரின் போது வடக்கு கடற்பரப்புக்கு அண்மித்து அமெரிக்காவின் மரைன் படையணியின் கப்பல் ஒன்று வந்தது. சர்வதேச கடற்பரப்பில் அது நிறுத்தப்பட்டிருந்தது. பொட்டு அம்மான், பிரபாகரன் உள்ளிட்டவர்களை உயிருடன் தம்மிடம் ஒப்படைக்குமாறு அவர்கள் கோரினார்கள். எதற்காக இது? இலங்கையை பிரிக்க வேண்டும் என்பதே அந்த சக்திகளின் நோக்கம். அந்த தேவைக்காகவே புலிகள் அமைப்பு செயற்பட்டது. சர்வதேச ரீதியிலும் வலுவடைந்தது என விமல் வீரவன்ச தெரிவித்திருந்தார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்ற கட்சிகளுக்கு தவிசாளர் பதவி வகிப்பதற்கான ஆதரவினை ஏனைய கட்சிகள் வழங்க வேண்டும் என்ற கோட்பாட்டினை இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் எம்.ஏ. சுமந்திரனின் அதே கருத்திற்கு அமைவான கருத்தொன்றினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு மேலதிகமாக எம்.ஏ. சுமந்திரன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற கட்சிக்கு அடுத்ததாக கணிசமான வாக்குகளை பெற்ற கட்சி உபதவிசாளர் பதவியை வகிக்க முடியும் என்ற கோட்பாட்டினையும் குறிப்பிட்டிருந்தார். எனவே குறித்த விடயங்கள் தொடர்பாகவும் உள்ளூராட்சி மன்றில் ஆட்சி அமைப்பது தொடர்பாகவும் மாத்திரமே கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஊடகங்களை அடக்குமுறைக்கு உட்படுத்த முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளினால் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்தும், அரசாங்கத்தின் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய செய்திகளை வெளியிடும் தனியார் ஊடகங்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கப்படுவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் கிடைத்துள்ளது என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் உண்மையில்லை என்றால் அரசாங்கம் அதனை உறுதி செய்ய முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறெனினும் இந்த விடயம் உண்மையானால் அதுவே இந்த அரசாங்கத்தின் இறுதி காலம் என்பதனை ஜனாதிபதி நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் சார்பின்றி முதுகெலும்புடன் தகவல்களை வழங்கும் ஊடகங்கள் சொற்ப அளவிலானவை என்றும் அவற்றை ஒடுக்குமுறைக்கு உட்படுத்த அனுமதிக்க முடியாது என்றும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை பாதிக்கும் வகையில் செய்தி வெளியிடும் தனியார் ஊடகங்கள் தொடர்பில் விசாரணை நடத்தும் நோக்கில் ஆணைக்குழு நிறுவப்பட உள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்று வரும் குறித்த குழு கூட்டத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் sritharan, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கருணைநாதன் இளங்குமரன், சண்முகநாதன், ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி, ரஜீவன், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் என்று பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களே, யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய கௌரவ பாராளுமன்ற ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே வருகை தந்திருக்கின்ற வடக்கு மாகாணத்திற்கு புதிதாக நியமன மாவட்டத்தினுடைய அபிவிருத்திலே அக்கறையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வடக்கு பிரதி போலீஸ் மா அதிபர் உட்பட ஏனைய போலீஸ் அதிகாரிகள், வடக்கு மாகாணத்தினுடைய திட்டமிடல் பிரதி இந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி சார்ந்த செயற்பாடுகளே நாங்கள் மத்திய அரசாங்கம் மாகாண அரசாங்கம் என்ற வேறுபாடுகள் எதுவுமற்ற வகையிலே எங்களுடைய அமைச்சுக்களாலே எங்களுக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே இம்முறை எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற அபிவிருத்தி செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு உங்கள் அனைவருடைய கௌரவ இணைத் தலைவராக வருகை தந்திருக்கின்ற வடக்கு மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களை கருத்துரை வழங்கும் ரூபாய்க்கான திட்ட முன்மொழிவுகள் எங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அது தற்போது அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திட்டங்களிலே ஏற்கனவே ஐ ரோட் ப்ராஜெக்டிலே கிடைக்கப்பட்டிருக்கின்ற திட்டங்கள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக அதிகார பிரிவிலே கிடைக்கப்பட்டிருக்கின்ற திட்டம் மாற்றத்துக்கு உட்பட இருக்கின்றது. அதற்கான அனுமதியும் இங்கே கோரப்பட்டு நிற்கின்றது. ஐ ரோட் ப்ராஜெக்டிலே கிடைக்கப்பட்ட திட்டத்திற்கான மாற்று திட்டமாக பிரதேச
இதில் அறிமுகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்துடைய முன்னேற்றம் அதில் எங்களுக்கு மொத்தமாக 56 மில்லியன் ரூபாய் யாழ் மாவட்டத்துக்கு 9 கூர்வினை கோரப்பட்ட திட்டங்களாக 2, ஒப்பந்தம் வழங்கப்பட்ட திட்டங்களாக 7, 25% முன்னேற்றத்திலே 2 திட்டங்களும், 50 தொடக்கம் 75% ஒரு திட்டமும், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் மூலமாக தேசிய ஒருமைப்பாட்டினை மேம்படுத்தும் கருத்திட்டங்கள் எங்களுக்கு இதிலே 3.26 மில்லியன் ரூபாய் மொத்த ஒதுக்கீடாக 17 இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. அடுத்த விடயம் மீள்குடியேற்ற அலகினால் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள். இதில் 2 திட்டங்கள் இந்த வருடம் மீள்குடியேற்ற அலகினாலே.
யாழ் மாநகர சபையின் பொறுப்பற்ற செயற்பாடுகள் குறித்து அண்மை காலமாக செய்திகள் வெளியாகிய வண்ணம் உள்ளன. இருப்பினும் அவர்கள் தமது தவறுகளை திருத்தும் வகையில் செயற்படாமல் தொடர்ச்சியாக அதே தவறுகளை இழைத்து பொறுப்பற்ற விதத்தில் செயற்படுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
கல்லுண்டாய் பகுதியில் உள்ள யாழ் மாநகர சபையின் கழிவுகள் சேகரிக்கும் பகுதியில் கழிவுப் பொருட்களுக்கு தொடர்ச்சியாக தீ வைக்கப்படுகின்றது. வைத்தியசாலை கழிவுகள் உள்ளிட்ட பல கழிவுகளுக்கு இதன்போது தீ வைப்பதால் அந்த புகையானது வீதியெங்கும் பரவுகின்றதுடன் குடிமனைகளுக்குள்ளும் செல்கின்றது. இதனால் வீதியில் செல்பவர்களும் அண்மித்த பகுதிகளில் குடியிருப்பவர்களும் அந்த புகையை சுவாசிப்பதனால் சுவாசம் தொடர்பான நோய்கள் ஏற்படும் அபாயம் காணப்படுவதுடன் வீதியில் புகை பரவும் போது எதிரேயும் முன்னேயும் செல்கின்ற வாகனங்கள் கண்களுக்கு தெரியாமல் விபத்துக்கள் ஏற்பட்டு உயிராபத்துக்கள் ஏற்படும் அபாயமும் காணப்படுகின்றது. வவுனியா கல்மடு மகாவித்தியாலயத்தில் கலை கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டு பெருவிழா இன்று பாடசாலை அதிபர் முகுந்தன் தலைமையில் இடம்பெற்றது.
ஆம், இப்பொழுது முதலாம் இடத்திற்கான தலையணி சண்டை போட்டி.
8 வயது பிரிவு மாணவர்கள் நீர் நிரப்பும் நிகழ்வானது இடம்பெற உள்ளது. மாணவர்கள் வரவும். 8 வயது பிரிவு நீர் நிரப்புதல்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் அடக்குமுறைகளுக்கு பயன்படுத்தப்படாது, நீதியமைச்சர் உறுதி. இலங்கையை சூழ்ந்த காற்று, சேதமடைந்த வீடுகள், போக்குவரத்தும் தடை. வடமாகாண காணிகளை ஏன் நிர்ணயம் செய்யக்கூடாது, sarath வீரசேகர கேள்வி. 600 ரூபாவிற்கு பதிலாக 60,000 ரூபா பத்திரத்தில் கையொப்பமிட வற்புறுத்தல், மிரட்டிய NPP இணைப்பாளர், சக வேட்பாளர்கள் குற்றச்சாட்டு. பிரபாகரன் பொட்டு அம்மானை மீட்க கப்பல் அனுப்பிய அமெரிக்கா, விமல் வீரவன்ச. சுமந்திரன் கஜேந்திரகுமாரிடையே இன்று விசேட சந்திப்பு. ஊடகங்களை அடக்குமுறைக்கு உட்படுத்த அரசாங்கம் முயற்சி, எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தற்போது மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்று வருகின்றது. உயிர்களுடன் விளையாடும் யாழ் மாநகர சபை, நடவடிக்கை எடுப்பாரா ஆளுநர் வேதநாயகன்? வவுனியா கல்மடு மகாவித்தியாலயத்தில் கலை கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டு விழா.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.